உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. நம்ம ஏற்கனவே vinayagar agaval பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே பார்க்காதவங்க முந்தைய பதிவுகளை பார்த்துட்டு இந்த பதிவுக்கு வாங்க. நம்ம பாடலை பார்த்துட்டு அதன் பிறகாக விளக்கங்களுக்கு போகலாம். சீத களப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் கண்ண வண்ண மருகில் வளர்ந்து அழகெரிப்ப பேலை வயிறும் பெரும்பார கோடும் வேலமுகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்கொடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும். மூன்று கண்ணும் அப்படிங்கிறதோட நம்ம நிறைவு செஞ்சுருக்கோம் இல்லையா? இப்போ மும்மத சுவடு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மூன்று கண்ணும் அப்படிங்கும்போது மூன்று கண்களை உடையவராக அப்படின்னு பார்க்கும்போது சூரியன், சந்திரன், அக்னியை தனது கண்ணாக கொண்டவராக, நெற்றிக்கண்ணை உடையவராக சுவாமி இருக்கிறார். நம்மளுடைய வினை பயனை அளிக்கும் பொருட்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த நெ நெற்றியில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கண் எதுக்காக? என்னுடைய வினை பயன் என்னெல்லாம் இருக்கும் அந்த வினை பயனை முழுமையாக அகற்ற வல்லதாக இருக்குது அந்த அக்னின்னு சொல்லக்கூடிய அந்த நெற்றிக்கண். அதனால தான் சுவாமி அதை அழகாக அவர் வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத ஔவையார் நமக்கு பொருள்படுத்தினாங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மும்மத சுவடும். மும்மதம், மதங்கள் கொண்டது. மதம்னு சொல்லும் போதே நமக்கு யாரை ஞாபகம் வரும்னா யானையை தான் ஞாபகம் வரும் இல்லையா? மதம் பிடிச்சிருச்சுன்னு எந்த விலங்கினத்தை நம்ம குறிப்பிடுவோம் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா அதை நம்ம யானையாக தான் சொல்கிறோம். அந்த மதம் பிடிக்கிறது அப்படிங்கிற நிலையை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா தன்னிலை அற்ற நிலை அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்படி தானே நமக்கு பொருள்படுத்த முடியும். தன்னை என்னைக்கு நான் மறக்கிறேனோ, தன்னை மறந்து வேற ஒரு சூழ்நிலைக்கு நான் போகும்போது தான் இந்த தன்னிலை அற்ற நிலைங்கிற இடத்துக்கு நான் வருகிறேன் இல்லையா? இப்போ நம்ம நமக்கு புரிகிற மாதிரி பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு அதிகமான ஒரு கோபம் வருது அப்படிங்கும் போது நான் எப்படி இருப்பேன், என்னோடய வார்த்தைகள் எப்படி இருக்கும், என்னை மறந்து நான் என்ன வார்த்தைகள் சொல்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் என்ன முடிவு பண்ணுறேன், கோபத்தில் எப்போதும் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம பெரியவங்க நமக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போது கோபமாக இருக்கும் போது நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் அங்கே தவறானதாக தான் இருக்கும். கண்டிப்பாக அதோட நிகழ்வுகளும் தவறானதாக தான் போய் அந்த செயலும் என்னோட எண்ணம் தவறாக இருக்கும் போது அந்த செயலும் கண்டிப்பாக தவறாக தான் போய் முடியும் இல்லையா? அப்போது கோபம் என்னுடைய மதமாக இருக்குது ஒரு மனிதனாக இருக்கிறவங்களுக்கு. இதுவே நம்ம ஒரு யானையை உருவகப்படுத்தி பா உருவகப்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது தன்னை மறந்த நிலையில் அதுக்கு மதம்னு பிடிக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த மத நீருங்கிறது வெளியில் வரும். நம்ம யானையை பார்க்கும்போது அந்த மத நீர் வெளியில் வரும்போது அந்த யானைக்கு கோபம் அதிகமாகி வெறி பிடிச்ச நிலை நம்ம சொல்கிறோம். அது என்ன பண்ணுது, தன்னை மறந்த நிலையில் அது என்ன செய்யக்கூடாதோ அப்படி செய்யக்கூடாத விஷயங்களை அங்கே செஞ்சு அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளை நிறைய நிறைய நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. அதாவது நிறைய ஆபத்துகளை உண்டாக்கக்கூடிய விஷயமாக யானை அங்கே உருவாக்கி நமக்கு கொடுக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்க, இங்கே சுவாமி இருக்கிறார், யானைக்கு மதம் பிடிச்சா அதனால வரக்கூடாது ஆபத்து தான். அதனால நமக்கு என்ன அனுபவிப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆபத்து தான். நமக்கு வரக்கூடிய கோபம்னாலும் அதுவே தான். நமக்கு கோபம் வந்து அதனால நல்ல விளைவுகள் வருமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போது யானைக்கு ஒரு மதம் பிடிச்சாலும் அதனுடைய விளைவு ஆபத்து தான். மனிதனாக பிறக்கப்பட்டவனுக்கு கோபம்ன்ற மதம் பிடிச்சாலும் அதனால வரக்கூடியது ஆபத்து தான். ஆனால் இங்கே சுவாமிக்கு வரக்கூடிய அந்த மும்மதம், நமக்கு ஒரு மதம் பிடிச்சாலே இப்படி இருக்கு, சுவாமிக்கு மும்மத சுவடுன்னு இங்கே அழகாக பொருள்படுத்துகிறாங்க. அப்போது இங்கே நார்மலாக இருக்கக்கூடிய மத நீரை அவங்க சொல்லலைங்கிறத இங்கே நம்ம தெளிவுபடுத்திக்கணும், சரிங்களா? இப்போ இங்கே சொல்லக்கூடிய அந்த மும்மதம்ங்கிறது என்னவாக இருக்கும் அப்படின்னா, நம்ம முருகப்பெருமானுக்கு சொல்கிறோம் இல்லையா, ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் இங்கே சுவாமிக்கும் எப்படி இருக்குதான், இந்த மூன்று மதங்களும் ஞான சக்தியாகவும் இச்சா சக்தியாகவும் கிரியாசக்தியாகவும் இருக்கு அவருக்கு அப்படின்னு இங்கே பொருள்படுத்துகிறாங்க. இது மூணையும் கொண்டவராக அவர் இருக்கும்போது நமக்கு என்ன நல்லது அங்கே நடக்குது அப்படின்னா, அருட்கருணைங்கிறத தான் இந்த மூன்று மதங்களாக சுவாமி அங்கே வச்சிருக்கிறார். அப்போது இந்த மூன்று சக்தியும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு திருமேனியாக சுவாமி அங்கே இருக்கும்போது அங்கே அருள் கருணை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இங்கே மத நீர்னு சொல்லும் போது அந்த மத நீர் ஒரு யானைக்கு இருக்கும்போது அதனுடைய விளைவுகள் ஆபத்தில் கொண்டு போய் நிறைவு பண்ணுது. ஆனால் இங்கே சுவாமிக்கு வரக்கூடிய அந்த சுவடு, அந்த மத நீருங்கிற சுவடு எனக்கு என்ன இங்கே காமிச்சு கொடுக்குதுன்னு ஔவையார் சொல்கிறாங்க அப்படின்னா, அது அமிர்தமாக இருக்குது. அந்த நீர் எப்படி இருக்கா, அமிர்த சுவடாக தெரியுது வெளியில. ஒரு அமிர்தத்தை தரக்கூடியவராக சுவாமி இருக்கிறாருங்கிறது தான் அந்த மும்மத சுவடு எனக்கு காட்டுதுன்னு ஔவையார் சொல்றாங்க. அப்ப அந்த அமிர்தம் நமக்கு என்ன கொடுக்கும்? மரணமில்லாத பெருவாழ்வு. கண்டிப்பாக எப்படி ஒரு தேவர்களுக்கு அமிர்தம்ன்றது கிடைச்சி இன்னைக்கும் மரணமில்லாத ஒரு பெருவாழ்வு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்களோ, அதே போல இருக்கக்கூடிய அத்துணை ஆன்மாக்களுக்கும் அந்த மரணமில்லாத பெருவாழ்வை கொடுப்பதற்காக சுவாமி என்ன பண்றாராம், அமிர்தமை இந்த மும்மத சுவடாக சுவாமி வெளிப்படுத்துறாராம். இப்ப என்கிட்ட இருக்கு இந்த அருட்கருணை, நான் நிறையவே வச்சிருக்கேன், நீ யார் கேட்குறீங்களோ கேட்குறவங்க எல்லாருக்கும் நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன், யாருக்கு வேணுமோ வந்து வாங்கிக்கோங்கன்னு சுவாமி சொல்றார். அப்போ இங்கே யார் வந்து கேட்கணும்? நம்ம தான் போய் கேட்கணும், சரிங்களா? அப்போ என்னோட வினை பயன், என்னோட கர்ம வினைகள் அங்கே கழிக்கப்படணும். ஒரு நல்ல விஷயத்துக்கு நாங்கள் நான் போகணும், ஒரு நல்ல விளைவுகளுக்காக நான் போகணும், அதுக்காக நான் ஒரு அடி எடுத்து வைக்கணும் அப்படின்னா யாருடைய அருட்கடாட்சம் நமக்கு இங்கே தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக விநாயகர் பெருமானுடைய அருட்கருணை நமக்கு தேவை அப்படிங்கிறது தான் இங்கே நமக்கு பொருள்படுத்துகிறார். இங்கே மும்மத சுவடுன்னு பார்க்கும்போது இந்த மதங்களை மூன்று விதமாக நமக்கு மகா பெரியவர் பிரித்து கொடுத்துருக்கிறார். அது என்னன்றதை பார்ப்போம்.
கண்ண மதம், கபோல மதம், பீஜ மதம் அப்படின்றத இங்கே மூன்று வகையாக மகா பெரியவர் அவருடைய தெய்வக்குரல் பகுதியில் நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. அவர் ஒரு இதை இதே பகுதியை ஒரு கதையின் மூலமாக, ஒரு வரலாற்று கதையின் மூலம் மூலமாகவும் நமக்கு அதை தெளிவுபடுத்தி சொல்லியிருக்காங்க. இந்த மும்மத சுவடு அப்படின்ற விஷயத்த அதுக்கு என்னன்ற இந்த விளக்கத்தை நம்ம பார்க்கும்போது இன்னும் நமக்கு இது நமக்கு எளிமையாக புரியும். ஜலந்தரன் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த பகுதி எதில் இருக்குது அப்படின்னா, இந்த இந்த வ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வரலாறு எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, காஞ்சி புராணம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த நூலில் ஒரு பகுதியாக இது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது விநாயகர் காப்புல முதல் வரியிலே நமக்கு சொல்லப்படுற விஷயமாக இருக்குது. ஜலந்தரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருக்கிறான். அந்த அசுரன் எப்போதுமே அசுரனா நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. இருக்கக்கூடிய லோகங்கள் எல்லாரையும் அத்தனை பேர்களையும் அங்கே அவங்க கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறான். அந்த ஜலந்தரனை வதம் செய்யும் பொருட்டு அகங்காரம், ஏன்னா சுவாமியோட ஒரு அங்கமாக இருந்தவன் ஜலந்தரன். யாருடைய? சிவபெருமானுடைய ஒரு அங்கமாக இருந்தவன் ஜலந்தரன். அதனால அவனுக்கு வலிமையும் அதிகமாகவே இருந்தது. அவனை அழிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமாக இல்லை. அதுக்காக சுவாமி என்ன பண்றார், தன்னுடைய அங்கத்தை அழிக்க அவரால் மாத்திரமே முடியும் இல்லையா? அப்ப சுவாமி என்ன பண்றார் சிவபெருமான் அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய கட்டைவிரல் மூலயமாக ஒரு சக்கரத்தை வரைகிறார். சரிங்களா? வரைஞ்சி அதை அந்த சக்கரத்தை பூமியில அழுத்துறார். சரிங்களா? ஒரு பெரிய சக்கரத்தை வரைஞ்சி தன்னுடைய கட்டவிரல் மூலியமாக ஒரு சக்கரத்தை வரைஞ்சி அதை பூமி மேலே அழுத்திட்டு இப்போ சுவாமி என்ன சொல்றார், நீ அவ்வளவு வலிமை மிக்கவனாக இருந்தால் இந்த சக்கரத்தை தூக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும் போது அங்கே ஜலந்தரன் அந்த சக்கரத்தை தூக்க முயற்சி செய்து அந்த பூமியோடு சேர்த்து அந்த சக்கரத்தை தூக்கும் போது அந்த சக்கரம் சுழல ஆரம்பித்து, ஏன்னா பூமி உங்களுக்கு சுத்திட்டு இருக்கு இல்லையா, அப்போ அந்த சக்கரம் சுழல ஆரம்பித்து ஜலந்தரன் முழுமையாக வதம் செய்யப்பட்டான். அதாவது அவனுடைய உடல்கள் கிழிக்கப்பட்டு அந்த சக்கரத்தின் வழியாக அறுக்கப்பட்டு முழுமையாக அவனை அழிந்து போகிறான் அப்படிங்கிறது வரலாறாக இருக்குது. இதில் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சக்கரம் அதன் பிறகாக சுவாமி கிட்ட தான் இருந்தது. யாருக்கிட்ட? சிவபெருமான்கிட்ட தான் இருந்தது. இது ஏற்கனவே என்னோட மாணவர்களுக்கு சொன்ன ஒரு வரலாற்று கதையாக இருக்கும். இப்போ எங்க பெருமாளுக்கு ஒரு ஆசை வந்துதான், அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை தான் வாங்கிக்கணும்னு. சரிங்களா? அது வரைக்கும் சுவாமி கையில் சக்கரம்ங்கிறது கிடையாது. சரிங்களா? சு சுதர்சன சக்கரம் அது வரைக்கும் பெருமாள் கையில் கிடையாது. இப்போ அவருக்கு ஒரு ஆசை வருது, அதை அவர் தான் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இதுக்காக அவர் பிரார்த்தனை செய்கிறார். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருவிழிமழலை அப்படின்ற சேத்திரத்தில் அவர் ஒரு பிரார்த்தனை எடுத்துக்கிறார். என்ன பிரார்த்தனையாக எடுத்துக்கிறார் அப்படின்னா, ஒரு நாள் தவறாமல் ஆயிரம் மலர் கொண்டு சுவாமியை அர்ச்சித்து தன்னுடைய தவத்தை முடிக்கணும் ஒவ்வொரு நாளும். சரிங்களா? இதை போல் அவருடைய பிரார்த்தனையை அவர் வச்சிருக்கிறார். எதற்காக அப்படின்னா, அந்த சக்கரம் தான் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. தொட ஒரு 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 குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகாக அவருக்கு ஒவ்வொரு நாளும் அந்த ஆயிரம் மலர்கள்ங்கிறது தேவைப்படுது இல்லையா? இப்போ சிவபெருமான் அவரை சோதிக்கும் பொருட்டு அங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ஆயிரம் மலர்கள் தாமரை மலர்கள் இருக்கிற வேண்டிய இடத்துல ஒரு தாமரை மலரை மறைச்சிடுறார். சரிங்களா? அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தாமரை மலர் தான் இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட நேரம், இன்னைக்கு நேரம் அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியறதே இல்லை. இந்த நேரத்துக்குள்ளே செஞ்சு முடிங்க அப்படின்னா யாருமே அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத ஒரு நாளும் நம்ம ஃபாலோ பண்ணுறதே இல்லை.
ஆனால் ஃபாஸ்டிங் கூட விரதம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விரதம் எடுக்கிறதுக்கும் நேரம் இருக்குது, அந்த விரதத்தை நிறைவு செய்கிறதுக்கும் நேரம் நமக்கு இருக்குது. இதுக்கு நிறைய வரலாற்று கதை நமக்கு இருக்குது. அம்பரீஷ் மகா மகாராஜா அவரையும் நம்ம பார்க்கலாம். அந்த ஏகாதசி விரதத்தை எவ்வளோ அழகாக நிறைவு பண்ணார் அப்படிங்கிறது. அந்த நிறைவு பண்ணும்போது இந்த சக்கரம் அவர்கிட்ட இருந்ததும் ஒரு வரலாறு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. இப்போது அந்த நேரம் தவறாமை, இந்த விரதம் எடுத்தால் கூட அந்த விரதத்தை ஆரம்பிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, அந்த விரதத்தை முடிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அதை சரியாக செய்யும் போது மட்டும்தான் அந்த விரதத்தின் பலன் நம்மளை முழுமையாக நம்ம அனுபவிக்க முடியும். அது திதி கொண்டு நமக்கு அதை கணக்கிடவும் வைக்கிறாங்க. அதன் வழி நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லவும் பட்டிருக்கு. இப்போ இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்குது. இதையே இந்த இடத்துல நான் இன்னும் தெளிவாக உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். இப்போ பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா, அடுத்து ஒரு மூன்று நான்கு நிமிடத்துக்குள்ளே அந்த பூஜையை அவர் நிறைவு செய்தாலும் அந்த நான்கு நிமிஷத்துக்குள்ளே அந்த பூவை கொண்டு வந்து அவர் கொடுக்கணும் அப்படின்னா அது எடுத்துகிட்டு வரத்துக்கான நேரமின்மை காரணமாக அவர் பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா, அவரே தாமரை கண்ணன் இல்லையா, தன்னுடைய ஒரு கண்மலர் எடுத்து சுவாமிக்கு அமர் அர்ப்பணம் பண்ணி அந்த ஆயிரம் தாமரைகளை கொண்டு அர்ச்சிக்க அர்ச்சித்த அந்த பலன் முழுமையாக தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு அதை சமர்ப்பணம் பண்ணதாகவும், அதை மகிழ்ந்து தன்னோட கண்ணை எடுத்து சுவாமி கொடுத்தார். அவருடைய அந்த அன்பும் அந்த அக்கறையும் அந்த அந்த தவத்தின் வலிமை இருக்கு இல்லையா, அந்த முழுமையாக அவர் செஞ்சு முடிக்கிற அந்த நேரம், அந்த நேரம் தவறாமை, திருப்பி திருப்பி அழுத்தமாக சொல்கிறேன், அந்த நேரம் தவறாமல் அவர் செய்த அந்த பூஜையின் பலனாக சுவாமி அவருக்கு கண்ணுக்கு முன்னாடி தோன்றார். என்ன வேணும்னு கேட்குறார். அப்போ அவர் கேட்டு வாங்கிக்கிட்ட விஷயம்தான் அந்த சுதர்சன சக்கரம், சரிங்களா. அப்போ அந்த சக்கரம் வேணுன்றதை அவர் கேட்குறார். அங்கே சுவாமியும் அதை மனநிறைவோடு அழகாக அவருக்கு அதை தந்தருள்கிறார். அந்த சக்கரத்தை வாங்கிட்டு சுவாமி வந்தாராம். ஏற்கனவே ஜலந்தரங்கிற அசுரன் கிழிக்கப்பட்ட அந்த சக்கரம் இல்லையா, அவனோட உடல்லாம் கிழிக்கப்பட்ட அந்த ரத்தம் சகதியெல்லாம் ஒரு அந்த மேலே இருந்துதான். அப்போது எப்படி இருக்கும் அது, அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு நாற்றம் கொண்டதாக இருக்குது. நமக்கு பதிவு பண்ணியிருக்கிறதும் அப்படி தான் பதிவு பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் நாற்றம் உடையதாக இருந்தது அந்த சுதர்சன சக்கரம் அப்படின்றது. இவர் எடுத்துக்கிட்டு வரார். இதை எதிர்கொண்டு வரக்கூடிய விநாயகர் பெருமான் பார்க்குறார். தன்னுடைய தந்தையார் கொடுத்தது அது இப்படி ஒரு ஒரு நாற்றம் கொண்டதாக இருக்கும் இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்குமா, ஒரு ஆயுதமாக இருந்தால் கூட. ஏன்னா விநாயகரை நம்ம ஏற்கனவே நம்ம அதை யோசிச்சு பார்த்துருக்கோம். துர்வாச முனிவர், பரசுராமர், சாரி துர்வாச முனிவர்னு சொல்லிட்டேன், பரசுராமர் சிவபெருமானை பார்க்க வரும்போது வாசலில் காவலில் நிற்கக்கூடிய விநாயகர் பெருமானை காயப்படுத்தும் போது தன் தந்தையார் கொடுத்த அந்த பரசுனால அவர் காயப்படுத்தும் போது அதை எதிர்த்து தான் போராடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய ஒரு ஒற்றை கொம்பை இழந்தார். ஏன்னா அந்த அவர் வீசிட்டார், அது தன் தந்தையார் கொடுத்தது, அதுக்கான மரியாதை கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால தன்னுடைய ஒரு கொம்பை இழந்தாருங்கிற ஒரு வரலாற்று கதையை நம்ம அங்கே பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இப் அந்த ஆயுதம் அவர் கொடுத்தா கூட தன்னோட தந்தையார் கொடுக்குற ஒரு ஆயுதம் எப்படி இருக்கணும், அதுக்கான மரியாதை என்ன இருக்குன்னு முழுமையாக தெரிஞ்சவர் விநாயகர் பெருமான் இல்லையா? இப்போ அவர் பார்க்குறார், அந்த சுதர்சன சக்கரம் அவ்வளோ ஒரு அழுக்கு படிச்சதாக இருக்குது. சரிங்களா? அப்போ ஒரு நாற்றமுடையதாகவும் அங்கங்கே அழுக்கு பிடிச்சதாகவும் அது இருக்குது. அதை பார்க்குறார். இப்படியே அவர் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அவர் என்ன பண்ணுறார், வேகமாக ஓடி போய், சின்ன குழந்தை இல்லையா, வேகமாக விறுவிறுன்னு ஓடி போய் என்ன பண்ணுறார், அவர் கையில் இருக்கக்கூடிய சத்திரத்தை சக்கரத்தை வாங்கி உள்ள வாய்க்குள்ளே போட்டுட்டார். அந்த வாய்க்குள்ளே போட்டு அந்த மத நீர் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவர் உடம்புல இருக்கக்கூடிய, அவர் தலையில் இருக்கக்கூடிய அந்த மத நீர் என்ன பண்ணுச்சா, அதில் இருக்கக்கூடிய அத்துணை அழுக்குகளையும் போக்கி அந்த சக்கரம் எப்படி இருக்குது, இன்றைக்கி எப்படி நம்ம பார்க்குறோமோ ஒரு பொலிவோடு இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரமாக பார்க்குறோமோ அது போல் பொலிவோடு இருந்துதான் அந்த சுதர்சன சக்கரம். ஆனால் அவர் வாய்க்குள்ளே போட்டுட்டார். திருப்பி அதை வெளியில் கொண்டு வரணுமே, அந்த வெளியில் கொண்டு வரதுக்காக பெருமாள் என்ன பண்ணாராம், தன்னோட காதுகளை பிடிச்சிட்டு, இன்றைக்கி நம்ம சொல்கிறோமே தோப்பி கரணம், அது அழகா தோப்பி கரணம் அப்படிங்கிறது அதுக்கான பொருளாக இருக்குது. அந்த நான்கு திருக்கரங்களோட காதுகளை பிடிச்சி இப்படி இப்படி அவர் ஆடி கீழே உட்காந்து எழுந்திருக்கலாம் அவர் செஞ்ச செஞ்ச செய்ததாகவும், அதன் பிறகாக அவர் வாயில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை திருப்ப கொடுத்ததாகவும் அந்த வரலாற்று கரை கதைங்கிறது நமக்கு அங்கே நிறைவாகுது. அப்போ அந்த தோப்பிக்கரணம்ங்கிறது பெருமாள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போன ஒரு விஷயம். அவர்கிட்ட ஒரு விஷயம் வேணும்னா அந்த தோப்பிக்கரணம் அப்படின்றத நம்ம போடும்போது கண்டிப்பாக அவருடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்குங்கிறது யாருக்கிட்டேருந்து வந்ததுங்கிறதையும் நம்ம அங்கே தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ இதன் மூலியமாக தான் இந்த மும்மத சுவடுங்கிறது ஏன் இங்கே அழுத்த நிறுத்தமாக இவ்வளோ தூரம் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த அமிர்த நீரை கொண்டவராக இருக்கக்கூடிய சுவாமி எப்படி அந்த சக்கரத்தை பொலிவோடு மாற்றி கொடுத்தாரோ அதே போல என்னோட வினைப்பயன் என்ன இருந்தாலும் அவரே சரணாகதின்னு அடையும் போது என்னோட முழு கர்ம வினைகளையும் அழித்து என்னோட என்னை பொலிவோடு காமிக்கக்கூடிய, பொலிவோடு இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவாக மாற்றக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா அது அங்கே விநாயகர் பெருமானுக்கு இருக்குன்னு ஔவையார் அங்கே உணர்ந்து சொல்றார். ஏன்னா அவர் அதை அனுபவித்த விஷயம், அந்த அனுபவிச்சதை நமக்காக இங்கே சொல்லி கொடுத்துட்டும் போறார். இப்போ மும்மத சுவடுங்கிறத நம்ம இங்கே அழகாக பார்த்துருக்குறோம். அடுத்த அடுத்த வரிகளை நம்ம அடுத்த பகுதியில் கண்டிப்பாக சிந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.